மீன ராசி ராசி மண்டலத்துல ஒரு நிறைவான ராசின்னு சொல்லலாம். இது ஒரு நீர் ராசி, ரெண்டு மீன்கள், அதாவது மீன ராசியோட சின்னமே ரெண்டு மீன்கள் தான். இந்த மீன ராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்கள்ல ஒரு இயல்பான வாழ்க்கைங்கிறது உங்களால வாழ முடியாத சூழ்நிலை தான் நீங்க இந்த நேரம் இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. குடும்பத்திலையும் பாதிப்பு, வெளியில போனாலும் பாதிப்பு, தொழில் வியாபாரத்திலையும் பாதிப்பு, குழந்தை நிலையிலும் பாதிப்பு, ஆரோக்கியத்துல கூட பாதிப்புங்கிறது கொடுத்துருக்கும். படாத பாடுபட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனாலுமே மனசுல ஒரு நம்பிக்கைங்கிறது இருந்திருக்கும். எதிர்காலம் சிறப்பா அமையுங்கிற ஒரு நம்பிக்கையில தான் அந்த வாழ்க்கை ஓடிட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். ஒரு ஸ்டெடியா நீங்க இருக்கிறதுக்கு காரணமும் இனி வரக்கூடிய காலம் சிறப்பா அமைஞ்சிருங்கிற ஒரு நம்பிக்கை. அந்த வகையில இந்த நேரம் உங்க நம்பிக்கை வீண் போகாதுன்னு சொல்லலாங்க. மீன ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, எந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் இந்த சேனலை முதன்முறையா பார்க்கக்கூடியவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கூடவே ஒரு லைக்கும் பண்ணிக்கோங்க. அப்பதான் இந்த சேனல்ல போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் பரிகாரங்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மீன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி அமைய போகுதுன்னு பாத்தீங்கன்னா, உங்க உள்ளுணர்வை நம்புங்க போதும். ஆனா உங்க உள்ளுணர்வை நீங்க சிறப்பா வச்சிருக்கணும். நேர்மறை சிந்தனையை அதிகப்படுத்த பாருங்க. நல்லதே நடக்குன்னு நம்புங்க. இந்த காலம் சிறப்பா இருக்குது. ஏன்னா நீங்க நினைக்கிறது நடக்கக்கூடிய நேரம். தேவையில்லாத கற்பனை, தேவையில்லாத டென்ஷன், அதே மாதிரி இந்த எதிர்மறை சிந்தனைங்கிறது வேண்டாம். அதுலயும் மூழ்கி கிடைக்கிறது வேண்டாம். இந்த நேரம் நீங்க பேசிட்டு இருக்கிறத விட செயல இறங்கக்கூடிய நேரம், அதுவும் நேர்மறை சிந்தனையோட கண்டிப்பா நல்ல மாற்றம் காத்திருக்குதுன்னு சொல்லலாங்க. உங்களை பார்த்தாலே பார்த்தும் பார்க்காம போனவங்க உங்களை தேடி வர போறாங்க. உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்படுவாங்க. உங்ககிட்ட இந்த நேரம் சேர்ந்து எல்லா விஷயத்தையும் செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். நல்ல விஷயத்த மட்டும் மனசுக்கு கொண்டு போக பாருங்க. மத்த விஷயத்த செய்ய வேண்டாம். மனசை கஷ்டப்படுத்துறாங்கன்னா கூட அதை மனசுக்கு கொண்டு போகாதீங்க. மனசுக்கு பிடிக்காத எந்த விஷயத்தையும் செய்ய வேண்டாம். உங்களுக்கு முக்கியமான இந்த இந்த விஷயம் ஏன் சொல்லப்படுதுன்னா, மனக்குழப்பம் தான் உங்களுக்கு இந்த நேரம் பெரிய பிரச்சனையே. தேவையில்லாத குழப்பம், தேவையில்லாத கற்பனையான கவலைகள் தான் உங்களுக்கு பிரச்சனை. அடுத்த கட்டத்துக்கு உங்களை வளர விடாம செய்கிறது இந்த விஷயம்தான். இதுல நீங்க கவனம் கொடுத்துட்டு வந்தாலே சிறப்பா இருக்குதுங்க. யாருமே உங்களுக்கு வேண்டியதில்லை, யாருமே உங்களுக்கு தேவைங்கிறது கிடையாது. உங்களுக்கு நீங்க மட்டும்தான் இந்த நேரம். இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா தான் இருக்குது. கொஞ்சம் பாத்தீங்கன்னா கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க. ஏன்னா ரொம்ப நாளாவே நீங்க பொறுமையா தான் இருக்கிறீங்க. உங்க கோபம் எங்க போச்சுன்னு தெரியல. ஆனா அந்த பொறுமைக்கு பின்னாடி இந்த நேரம் கோபங்கிறது இருக்குது. சில நேரம் டக்குன்னு கோபப்பட்டுருவீங்க, அது கொஞ்சம் பெரிய பாதிப்பை கொடுத்துரும். அதனால கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க, சிறப்பா இருக்குது. முடிஞ்ச வரைக்குமே உங்க குலதெய்வ கோவிலுக்கு போய் சர்க்கரை பொங்கல் வழிபாடு செய்ய பாருங்க. சர்க்கரை பொங்கல் இட்டு வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லதுதான். நீங்க எல்லா சாமியுமே கும்பிடுறீங்க, நீங்க கும்பிடாத சாமியே இல்லை அதுல சொல்லலாம். ஆனா குலதெய்வத்தை விட்டுறாதீங்க. குலதெய்வ கோவில இந்த நேரம் வழிபாடு செய்ய பாருங்க, சிறப்பா இருக்குது. குழந்தைகளோட விஷயம் எடுத்துக்கிட்டா இந்த நேரம் சிறப்பு தாங்க. குழந்தைகள் வழியில கொஞ்சம் மன வருத்தங்கிறது இருந்திருக்கும். ஆனா குழந்தைகள் இனி கெட்டிக்கார குழந்தைகளா மாற போறாங்க. குழந்தைகள் வழியில இந்த நேரம் சிறப்பு தான். பெத்தவங்க வழியிலுமே இப்போ ஒரு பாசம் நேசங்கிறது உங்களுக்கு கிடைக்கும்.
வாழ்க்கை துணை வழியிலுமே இந்த நேரம் சிறப்பு தாங்க. ஏதாவது ஒரு வகையில உங்க மனசுல இருக்கக்கூடிய ஆசை இந்த நேரம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு மீன ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மீன ராசிக்காரங்களுக்கு சூரியன் செவ்வாயோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்க வெளியிடத்துக்கு போகக்கூடிய யோகம் உண்டுங்க. அதாவது உங்க மனசுக்கு ஆசைப்பட்ட ஆலய வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்கக்கூடியவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். நிறைய பேருக்கு இந்த ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்குங்க. கர்மாவுக்கான கடன் எல்லாமே நீங்க இந்த காலத்துல பெரும்பாலும் நீங்க தீர்த்துட்டீங்கன்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். இந்த மன அழுத்தம், இந்த டென்ஷன் நீங்கும், கவலை நீங்கும், அற்புதமான காலகட்டமா அமைஞ்சிருக்குது. மீன ராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த நேரம் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னா மனசுல தைரியம், எது வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு தைரியம் உண்டாகும். அடுத்த கட்ட நகர்வு சிறப்பா இருக்குது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் சிறப்பா இருக்குது. நிறைய மனக்கவலை நீங்குங்க. இது ஒண்ணு சரியா அதை அமைஞ்சிட்டாலே போதும், உங்க வாழ்க்கை இனி வரக்கூடிய நாட்கள்ல அற்புதம் தான். சங்கடங்கிறது எங்கேயுமே இல்லை. நல்ல யோகம் காத்திருக்குதுன்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்குமே இந்த நேரம் நல்ல யோகம் தாங்க. தேவையில்லாத குழப்பத்தை முதல்ல நீங்க விட்டுட்டாலே போதும், இந்த நேரம் சிறப்பு தான். சரியான வழி பிறந்திருக்குது. இந்த காலகட்டங்கள்ல நீங்க எதை செஞ்சாலும் சாதகமான பலன் தரக்கூடிய வாய்ப்பு தான். ஆதரவு சிறப்பா இருக்கும். கணவனுடைய அன்பு உங்களுக்கு இந்த நேரம் கிடைக்குங்க. இதுக்கு முன்னாடி எல்லாமே அன்பு இல்லை, எந்த பாதிப்புமே இல்லை. மீனராசி பெண்களுக்கு அன்பெல்லாம் சிறப்பாக தான் இருந்திருக்கும். ஆனா கொஞ்சம் சண்டை சச்சரமா இருந்திருக்கும். உங்க கருத்துக்கு எதிர்வாதங்கிறது கொஞ்சம் அதிகமா இருந்திருக்கும். உங்களை ஏதாவது ஒரு வகையில பொறுத்த வரைக்குமே மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருந்திருப்பாங்க. கொஞ்சம் நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருந்திருப்பீங்க. அது நீங்குது. இந்த நேரம் கணவனுடைய அன்பு கிடைக்கக்கூடிய நேரம். வீட்டிலையுமே உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை உண்டாகும். தாய் வழியில தாய் வழி சொந்த பந்தத்தானே இந்த நேரம் சிறப்பு தான். குழந்தைகளோட செயல்பாடு பார்த்தீங்கன்னா நீங்க பெருமைப்பட போறீங்கன்னு சொல்லலாம். அதாவது கெட்டிக்கார குழந்தைகளா மாற போறாங்க. குழந்தைகள் வழியில உங்களுக்கு ஒரு பெருமைப்படக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. இந்த நேரம் இந்த பணம் கொடுக்கல் வாங்கல மட்டும் பொதுவாகவே மீனராசி ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. ஜாமீன் கையெழுத்து போறது வேண்டாம். மத்தவங்களை நம்பி முழுசா செயல்படுறது வேண்டாம். ஏதாவது செயல் செய்யறீங்கன்னா உங்களை நம்பி செய்ய பாருங்க, கண்டிப்பா சிறப்பா இருக்கு. உங்க உள்ளுணர்வை நம்பி செய்ய பாருங்க, சிறப்பா இருக்குது. மத்தவங்களை நம்பி செயல்பட வேண்டாம். மற்றபடி இந்த காலகட்டம் மீனராசி அன்பர்களுக்கு சிறப்பான நேரம் தாங்க. அதே மாதிரி மருத்துவ செலவு எல்லாமே குறையும். இதுக்கு முன்னாடி கொஞ்சம் தொந்தரவு கொடுத்துருக்கும். மருத்துவ செலவா இருக்கட்டும், இல்லைன்னா வேற குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு, இல்லைன்னா வாழ்க்கை துணைக்கு மருத்துவ செலவுன்னு கொஞ்சம் மருத்துவ செலவு போயிருக்கும். அந்த மருத்துவ செலவு குறையக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடியவங்க ரொம்ப முக்கியமா அந்த குடும்ப விஷயத்த மத்தவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்கிறது வேண்டாம். மத்தவங்களையுமே உங்க குடும்ப வாழ்க்கையில அனுமதிக்கிறது வேண்டாம். பாதிப்பே அங்கதான் தொடங்குது. அதனால அந்த விஷயத்துல கவனமா இருங்க. இடம் மாற்றம், வீடு மாற்றம், வாகன மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாம் இந்த நேரம் ஏற்படுங்க. ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதால இந்த விஷயம் எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் தான். மனசுல கொஞ்சம் தடுமாற்றம் இருக்காது, ஒரு தெளிவா இருப்பீங்க. இந்த நேரம் நீங்க நினைக்கிறது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. நிறைய பேருக்கு இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே தடங்களா இருந்ததுல அந்த தடங்கள் நீங்கும். காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. உங்க மனசுல இருக்கக்கூடிய எண்ணத்தை சீராக்குனா எல்லாமே உங்களுக்கு சிறப்பு தாங்க. ரொம்ப முக்கியமா இந்த நேரத்துல நீங்க கொஞ்சம் மன அமைதி பெற முயற்சி செய்ய பாருங்க. யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை நீங்க இந்த நேரம் செஞ்சுட்டு வரதும் ஒரு சிறப்பு தான்.
வரக்கூடிய நாட்கள் எல்லாமே கொஞ்சம் தேவை அதிகமாக தான் இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கிறது, இந்த புத்திர பாக்கியம் தடப்பட்ட புத்திர பாக்கியம் நடக்கிறது, இந்த நேரம் குழந்தை விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பு தாங்க. அதனால குழந்தைகள் சம்மந்தமா கொஞ்சம் செலவு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் கடன் வாங்கி தான் செலவு செய்யணுங்கிற சூழ்நிலை இல்லை. நீங்க கடன் வாங்குறதை தவிர்த்துட்டாலும் இந்த நேரம் சிறப்பா இருக்குது. நிறைய பேருக்கு பாதி பேர் இந்த கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான். அதுவுமே இந்த சொந்த பந்த வகையில கடனை வாங்கிட்டு படாத பாடுபட்டு இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் அதிகம்தான். கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரிங்க, இந்த நேரம் உங்களை மதிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு உங்க சூழ்நிலைங்கிறது கொஞ்சம் இருந்திருக்கும். வரக்கூடிய நாட்களை மேலுமே நீங்க கடன் வாங்காம இருந்துட்டாலே சிறப்பா இருக்குது. கடனை அடைக்கக்கூடிய நேரமா தான் இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்துல முயற்சி கொடுங்க, செய்யக்கூடிய வேலையில கொஞ்சம் கவனம் கொடுங்க, சிறப்பா இருக்குது. மனசுல இந்த நேரம் சம்பந்தம் இல்லாத விஷயம் இருக்குங்க. அந்த விஷயத்தை பார்க்கணும் பார்க்கணும்னா அந்த கெட்ட எண்ணங்களை மனசுல இருந்து நீக்க பாருங்க. பயமே அதுதான் உங்களுக்கு இந்த நேரம். தேவையில்லாத விஷயம்னு பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தை நினைச்சு பயம் ஒரு பக்கம், ஏதாவது கற்பனையான கவலை ஒரு பக்கம், அதை முதல்ல விட்டுட்டீங்கன்னாவே இந்த நேரம் சிறப்பா இருக்குதுங்க. புதுசா முதலீடு செய்றீங்கன்னா அதுல ஓரளவுக்கு சிறப்பு தான். அதே மாதிரி நீங்க விரும்பின இடத்துக்கு இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உண்டு. நட்சத்திர ரீதியை பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல மீன ராசி அன்பர்கள் நீங்க எப்படிப்பட்ட பலனை இந்த காலகட்டங்களில் பெற போறீங்கன்னா, பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் சிறப்பா இருக்குங்க. அதிர்ஷ்டமான வாய்ப்பு காத்திருக்குது. வேலையில பிரச்சனை இல்லை. ஒரு சிலருக்கு வேலையில பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உண்டாகும். ஏன்னா குரு பார்வை அமைஞ்சிருக்கிறதால இந்த நேரம் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய தன வருமானம் கொண்டு வர முடியும்னு சொல்லலாங்க. ஆன்மீக எண்ணம் சிறப்பா இருக்கும். வீட்டுக்கு தேவையான விஷயத்தை செஞ்சு முடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொட்டில் ஆட்டி மகிழ்றதுக்கு புத்திர பாக்கியம் கண்டிப்பா உண்டு. ஆனா எங்க போனாலும் கோபத்தை அடக்குனீங்கன்னா போதுங்க, பல பிரச்சனை இல்லை. செலவு கொஞ்சம் இருக்குந்தான், ஆனா செலவுக்காக கடன் வாங்காதீங்க, இருக்கிறத வச்சு சமாளிக்க பாருங்க. அதே மாதிரி உங்க மனசுக்கு சரியில்லைன்னு பட்டா யாருக்கிட்டையும் அதிகம் நெருங்கி பழகுறது வேண்டாம். புதுசா முதலீடு செய்றீங்கன்னா உங்களுக்குமே சிறப்பா இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு கொஞ்சம் வீட்டுல செலவு அதிகமா இருந்திருக்கும். ஆனா அந்த செலவு குறையக்கூடிய நேரம் தான். தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த நேரம் மகாலட்சுமியோட அம்சம் நிறைஞ்சிருக்கிறதால பொருளாதாரத்துல நல்ல மாற்றம் தாங்க. நீங்க மனசு வச்சா வருமானம் கொண்டு வர முடியும். அதாவது செய்யக்கூடிய தொழில் வேலையில கொஞ்சம் கூடுதலா உழைக்கிற மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் கூடுதல் கவனம் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனா கண்டிப்பா வருமானம் நிலைக்கக்கூடிய வாய்ப்பு தான். வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்குதுங்க. பல வழியில இந்த நேரம் உங்களுக்கு சாதகம் தாங்க. மனசுல ஒரு தெம்பு உண்டாகும், அடுத்த கட்ட நகர்வுக்கான ஒரு தெம்பு உண்டாகும். குடும்பத்தை பார்த்துக்கக்கூடிய நேரம் தான், வேலையும் பார்த்துக்கக்கூடிய நேரம் தான். ஆனா ரெண்டுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமா இருக்குது. ஓய்வு இல்லாம அடிக்கடி நீங்க இந்த நேரம் உழைக்கிற மாதிரி இருக்கிறதால கொஞ்சம் நேரம் கிடைக்கிறப்ப ஓய்வு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா உடல் நலத்துல கொஞ்சம் தொந்தரவு கொடுத்துரும். அதே மாதிரி உடலை நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. தாயோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் கொடுங்க. மத்தபடி இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் நண்பர்கள் வகையில உறவுக்காரங்க வகையில கொஞ்சம் கருத்து வேறுபாடுங்கிறது இருக்கும். நிம்மதிங்கிறது கொடுக்க மாட்டாங்க. அதனால கொஞ்சம் யாருக்கிட்டையும் இந்த விஷயத்துல நெருங்கி பழகுறது வேண்டாம். உங்க மனசு இருக்கக்கூடிய இதை பகிர்ந்துக்கிறது வேண்டாம். பெண்கள் வழியில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பு தாங்க. வாகன வழியில வாகன யோகம் சிறப்பா தான் இருக்குது. ஆனா வாகன பயணத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க.
இந்த நேரம் உங்களுக்கு செலவு கொஞ்சம் நிற்கும். பண வருமானம் வர்ற மாதிரி ஒரு சின்ன சின்ன செலவுங்கிறது வாசப்படியில வந்து நிற்கும். அதனால கொஞ்சம் வரவு செலவை கவனிக்க பாருங்க. மனசுல கவலை இல்லாம எந்த விஷயத்தை செஞ்சுட்டாலுமே சிறப்பா இருக்குது உங்களுக்கு. முக்கியமான ஆதரவே உங்க வாழ்க்கை துணை தான். வாழ்க்கை துணைக்கிட்ட இந்த நேரம் சண்டை போடுறது வேண்டாம். பரஸ்பர அன்பை பகிர்ந்துக்க பாருங்க. சிறப்பான பலன் காத்திருக்குன்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரக்காரங்களுக்குமே இந்த காலகட்டம் சிறப்பு தாங்க. நீங்க விருப்பப்பட்ட விஷயம் நடக்கும். நிறைய பேருக்கு இடமாற்றம் சம்பந்தப்பட்ட முயற்சி இந்த நேரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. குடும்பத்துல இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். வெளியிடத்துல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கவனமா இருங்க. மற்றபடி உங்களுக்குமே இந்த காலகட்டம் சிறப்பாக தான் அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.